வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது சுவாமி சித்பவானந்தரோட ஒரு சின்ன ஆனா ரொம்ப ஆழமான தியான சிந்தனை. இது நம்ம மன அமைதிய பத்தி ஒரு சக்தி வாய்ந்த உருவகம் மூலமா நமக்கு விளக்குது. வாங்க, இதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போய் பார்க்கலாம். உங்களுக்கு ஒரு கேள்வி. உங்க மனசு எப்பதாவது ஒரே அலைபாயிர மாதிரி, ஒரு நிமிஷம் கூட சும்மா இல்லாம யோசனைகள் வந்துட்டே இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிருக்கீங்களா? கடல் அலைகள் மாதிரி ஒண்ணு பின்னாடி ஒண்ணுன்னு வந்து மோதி நம்மள ரொம்ப டயர்டாக்கிடும் இல்லையா? இது நம்ம எல்லாருக்குமே நடக்கிற ஒரு விஷயம்தான். சரி, இந்த அனுபவத்தை இன்னும் நல்லா புரிஞ்சுக்க வாங்க முதல்ல கடலோட மேற்பரப்ப பத்தி யோசிப்போம். அந்த கொந்தளிப்பான, எப்பவும் அலை அடிச்சுட்டே இருக்கிற அந்த தன்மைய பத்தி பார்க்கலாம். கொஞ்சம் கண்ணு மூடி யோசிச்சு பாருங்களேன். கடலோட மேற்பரப்புல அலைகள் ஒண்ணு மாத்தி ஒண்ணு வந்துட்டே இருக்கு. சில சமயம் பாத்தீங்கன்னா அப்படியே மலை மாதிரி பெருசா எழும்பி பயங்கர வேகத்தோட கரையில வந்து மோதும். இதுக்கு ஒரு முடிவே இல்ல, தொடர்ந்து நடந்துட்டே இருக்கும் இல்லையா? இப்போ இந்த கொந்தளிப்பான கடல் பரப்பு இருக்கு இல்லையா, இது அப்படியே நம்ம மனசோட ஒரு பகுதி மாதிரி தான். எப்படி கடல்ல அலைகள் ஓய்வே இல்லாம வந்துட்டே இருக்கோ, அதே மாதிரி தான் நம்ம மனசுலயும் எண்ணங்களும் கவலைகளும் ஒண்ணு மாத்தி ஒண்ணு வந்துட்டே இருக்கும். சில சமயம் நம்மளையே மூழ்கடிக்கிற அளவுக்கு பெருசா கூட மாறிடும். இதுதான் நம்ம மனசோட எப்பவும் சலனமா இருக்கிற அந்த பகுதி. ஆனா ஒரு நிமிஷம், இந்த அலை அடிக்கிற மேற்பரப்பு மட்டும்தான் கடலா? அது மட்டும்தான் அதோட உண்மையா? நிச்சயமா இல்ல. வாங்க, இப்போ நாம கடலோட ஆழத்துக்கு போவோம். அங்க அங்க ஒரு முற்றிலும் வேற உலகமே நமக்காக காத்துட்டு இருக்கு. மேல எவ்வளவு பெரிய புயலே அடிச்சாலும் சரி, மலை மாதிரி அலைகள் எழுந்தாலும் சரி, கடலோட ஆழமான அடி மட்டும் அது எப்பவுமே அமைதியா, எந்த ஒரு அசைவும் இல்லாம அப்படியே இருக்கும். அந்த புயலோட சத்தம் கூட அங்க கேட்காது. இது எவ்வளவு ஆழமான ஒரு உண்மை, யோசிச்சு பாருங்க. இங்க அசையாம இருக்கிறது அப்படின்னா ஒண்ணுமே இல்லாம வெறுமையா இருக்கிறதுன்னு அர்த்தம் இல்ல. அதுக்கு பதிலா நம்ம மனசுக்கு மேல ஓடுற எண்ணங்களாலையும் உணர்ச்சிகளோட கொந்தளிப்பாலையும் துளி கூட பாதிக்கப்படாத ஒரு ஆழமான உள் அமைதி. இது நம்ம எல்லாருக்குள்ளயும் இருக்கிற ஒரு அசைக்க முடியாத ஒரு அடித்தளம் மாதிரி. சரி, இந்த உள் அமைதியை கண்டுபிடிக்கிறதுனால நமக்கு என்ன கிடைக்க போகுது? அதோட முக்கியத்துவம் தான் என்ன? வாங்க, அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். சுவாமி சித்பவானந்தர் என்ன சொல்றார்னா, நம்ம மனசோட அந்த ஆழமான அசையாத பகுதி தான் தெய்வீகமான அமைதி வந்து தங்குறதுக்கு சரியான இடமாம். மேல எண்ணங்கள் எவ்ளோதான் நம்மள போட்டு அலைக்கழிச்சாலும் உண்மையான அமைதி அந்த ஆழத்துல தான் இருக்கு. அப்போ இதிலிருந்து என்ன தெரியுது? நாம தேடுற அந்த நிம்மதி, அந்த அமைதி வெளியே எங்கேயும் இல்ல, அது நமக்குள்ளதான் இருக்கு. நம்ம மனசுக்குள்ள இருக்கிற இந்த அமைதியை தேடுற பயணம் இருக்கு இல்லையா, இது ஒன்னும் இன்னைக்கே நேத்தோ ஆரம்பிச்சதில்ல. இது மனித வரலாறு முழுக்க தொடர்ந்துட்டே இருக்கு. இந்த ஆழமான தேடல சித்தர் பத்திரகிரியார் ஒரே ஒரு கேள்வியில ரொம்ப அழகா சொல்லியிருக்கார்.
இந்த கேள்விய கொஞ்சம் நிதானமா கேட்டு பாருங்க. வேற எங்கெங்கோ என் வாழ்க்கைய வீணடிக்காம எனக்குன்னு இருக்கிற சரியான இடத்த, அந்த உண்மையான அமைதியை தேடி நான் எப்போதான் ஓய்வெடுப்பேன் அப்படின்னு கேக்குறாரு. இங்க அவர் சொல்ற அந்த உற்றிடம் அப்படிங்கிறது நம்ம மனசோட அந்த ஆழமான அசையாத அடிமட்டம்தான்.
அப்போ இன்னைக்கு இந்த தியான சிந்தனை நம்ம கிட்ட ஒரு முக்கியமான கேள்வி விட்டுட்டு போகுது. நம்மளோட எண்ண அலைகளுக்கு கீழே இருக்கிற அந்த அமைதியான ஆழத்தை நம்ம எப்படி கண்டுபிடிக்க போறோம்? உங்க வாழ்க்கையில அந்த சலனமே இல்லாத அமைதியான உங்களுடைய ஊற்றிடம் எது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.